எத்தை எத்தை என்னாச்சு அத்தை உங்களுக்கு? எதுக்கு இப்படி சோகமா இருக்கிறிய? ஒன்னும் இல்ல மருமலை, சும்மாதான். என்னத்தே எதையோ நினைச்சி சோகமா இருக்கிறிய? என்னன்னு கேட்டா ஒன்னும் இல்லைன்னு சொல்றிய. என்கிட்ட சொன்னீங்கன்னா உங்க மனசுல இருக்க பாரம் கொஞ்சம் குறையும்லாத்தே. இல்ல மருமலை, அது என்னோட போகட்டும். உன்கிட்ட வேற இந்த விஷயத்தெல்லாம் சொல்லி உன்னைய கஷ்டப்படுத்திக்க நான் விரும்பல. அதனால என்ன ஏதுன்னு கேட்காத. <laughs> என்னத்தே என்னை பத்தி தெரிஞ்சுக்கிட்டும் நீங்க வந்து என்கிட்ட சொல்லாம இருக்கிறிய? நான் தான் எதை பத்தியுமே கவலைப்பட மாட்டேன்னு உங்களுக்கு தெரியும்ல. எந்த விஷயமா இருந்தாலும் என்ன பிரச்சனையா இருந்தாலும் அப்படியே அசால்ட்டா ஹேண்டில் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன். அதனால தைரியமா என்ன விஷயமா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க. நான் அதெல்லாம் நினைச்சு ஒன்றும் கவலைப்பட மாட்டேன். நீங்க என்கிட்ட அதை சொன்னீங்கன்னா அதுக்கு ஏதாவது தீர்வு எனக்கு தெரிஞ்சுன்னா நான் உங்களுக்கு சொல்லுவோம்ல. நீங்களும் அந்த கவலையில இருந்து வெளியில வந்துடலாம். கவலைப்படுறதுனால ஒரு ரூபா நமக்கு லாபம் கிடையாதத்தே. ஏதாவது கவலைப்படுறதுனால நமக்கு ஏதாவது கிடைக்குமா? ஒன்றும் கிடைக்காது. அப்புறம் எதுக்கு தேவையில்லாம நம்ம கவலைப்படணும்? இல்ல மருமலை, சாயங்காலம் ஆச்சுன்னா கொஞ்ச நேரம் வெளியில போய் அப்படி தெரிஞ்சவங்க கிட்ட கதை பேசிட்டு வருவேன்னு உனக்கே தெரியும். இப்போ ரெண்டு நாளா நான் வெளியிலே போறதில்ல தெரியுமா? அப்படியா? ஏன் அத்தே என்னாச்சு? வெளியில யாருக்கிட்ட போய் பேச போனாலும் எப்ப பார்த்தாலும் உன் மோனுக்கு கல்யாணம் ஆகி ஒரு வருஷத்துக்கு மேல ஆகல, உன் மருமக வயித்துல ஒரு புழு பூச்சி ஒன்றும் காணல அப்படின்னு சொல்லுகாவ மருமலை. என்னால யாருக்கும் பதில் சொல்ல முடியல. அதான் இப்பெல்லாம் நான் வெளியிலே போகாம வீட்டிலே இருக்கேன். அதை நினைச்சாதான் கவலையா இருக்கு எனக்கு. <laughs> என்ன மருமலை, நான் கவலையா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கேன், நீ என்னடானா இருந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கா? பின்ன என்னத்தை இதுக்கு போய் ஏன் கவலைப்படுறிய? நீங்க தைரியமா எல்லார்ட்டையும் சொல்ல வேண்டியதானே. என்ன நீ மருமலை? என் மருமவா எப்பவும் வயித்தை கிளீனா வச்சிருப்பா, புழு பூச்சி எல்லாம் ஒன்னும் வயித்துல வளர விட மாட்டா, மாசத்துக்கு ஒரு தடவை பூச்சி மாத்திரை சாப்பிடுவான்னு சொல்ல வேண்டியதானத்தே.
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு,
என்னங்க?
சின்ன பொண்ணு, இதுல பத்தாயிரம் ரூபாய் இருக்கு. ஏற்கனவே கடன் வாங்கின வீழ்ட்ட திருப்பி கொடுக்க காண்டி வச்சிருக்கேன். காலையில சீக்கிரம் எழும்புனது நல்லா டயர்டா இருக்கு பாத்துக்க. ஒரு ஒரு மணி நேரம் படுத்து உறங்கி எழும்பிட்டு வந்தோம்னா கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆயிரும். அதுக்கப்புறம் இதை கொண்டு போய் நான் அவியல்கிட்ட கொண்டு போய் கொடுத்துருவேன். அது வரைக்கும் இதை கொஞ்சம் பத்திரமா பாத்துக்க, ஏன்னா நான் உள்ள வைக்கிறேன்.
சரிங்க, நீங்க உள்ள வைங்க, நான் பாத்துக்கிறேன். எத்தே பத்தாயிரம் ரூபா நமக்கு இன்னைக்கு ஜாக்பாட்டு தான் அடிச்சிருக்கு பாத்துடுங்க. ஆமா மருமலே, ஆமா, இதே மாதிரி வாய்ப்பு நமக்கு கிடைக்கவே கிடைக்காது பாத்துக்க. இன்னைக்கு ஆளுக்கு ஐயாயிரம் ரூபாய்க்கு ஒரு நல்ல பட்டு புடவையே பார்த்து எடுத்துடணும். முதல்ல அவன் உறங்கிட்டானே போய் பார்த்து ரூபாயை எடுத்துட்டு வா போ. ஆ சரிங்க தே. என்ன மருமலை என்னாச்சு? விரங்கையை வீசிட்டு வந்திருக்கா, ரூபாய் எடுத்தியா இல்லையா? எத்தே நம்ம கண்ணு முன்னாடி தானே பாக்கெட்ல ரூபாயை வச்சுட்டு போனாரு. நான் போய் பாக்கெட் எல்லாம் ஃபுல்லா நல்லா தேடி பார்க்கேன், பாக்கெட்ல ஒரு ரூபாயே காணாத்தே. எங்க வச்சிருக்காரு என்ன ஏதுன்னு தெரியல. நல்லா தேடி பாத்தியா மருமலே? எத்தே அரை மணி நேரமா ரூபாயை நான் தேடிட்டு இருக்கேன், காணலத்தே. எங்க கொண்டு வச்சாருன்னு தெரியலையே. கை கெட்டினது வாய் கெட்டாம போயிரும் போலயே. அட என்ன மருமலை நீ, அவன் பையில தானே வச்சுட்டு போனான், அங்க தானே இருக்க, வேற எங்க போவோம்? ரூபாய்க்கு என்ன காலா இருக்கு அப்படியே நடந்து ஓடி போறதுக்கு?
சரிம்மா சின்ன பொண்ணு, ஒரு மணி நேரம் உறங்கி எழும்பின பிறகுதான் நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கு. நான் ரூபாயை கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுறேன். என்ன
என்னங்க, நான் ரூபாயை உங்க பாக்கெட்ல தேடி பார்த்தேன், எனக்கு கிடைக்கல. ஆமா ரூபாயை நீங்க எங்க வச்சிருந்தீங்க?
என்ன சின்ன பொண்ணு, எதுக்கு நீ ரூபாய் தேடி பார்த்தா?
இல்லங்க, பத்திரமா பாத்துக்க சொன்னீங்கல்ல, அதான் பத்திரமா இருக்கா இல்லையான்னு பாக்கிறதுக்காண்டி பார்த்தேன், ரூபாயை காணல. எங்கெங்க வச்சிருந்திய?
என்ன சின்ன பொண்ணு, பத்திரமா பாத்துக்கணி நான் உன் ஹேண்ட்பேக்ல தான் வச்சிருந்தேன். சரி, நான் போய் ரூபாய் கொடுத்துட்டு வந்துடுறேன்.
ஐயோ ரூபா ரூபா ரூபா.